மதுரையிலே ஃபர்ஸ்ட் டைம் பிரியாணி வாங்குனீங்கன்னா பைக்கு, ஃபோனு, கோல்டு காயின்லாம் கொடுத்து வேற லெவல் பண்ண போறாங்க. என்ன ஏதுன்னு சொல்றேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆமாங்க, நம்ம மதுரையில வரப்போற செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பிரியாணி திருவிழா ராஜா முத்தையா மன்றத்துல நடக்க போகுது. அன்னைக்கு யார் யாரெல்லாம் பக்கெட் பிரியாணி வாங்குறாங்களோ அவங்கள இருந்து ஒருத்தருக்கு சுசுகி பர்க்மேன் பைக் ஒன்னு, கோல்டு செயின் நாலு பேருக்கு, சாம்சங் மொபைல் பத்து பேருக்கு, அப்புறம் இருபது பேருக்கு கோல்டு காயின் உங்க முன்னாடியே குலுக்கல் முறையில செலக்ட் பண்ணி அன்னைக்கே கொடுக்க போறாங்க. அதே மாதிரி இதெல்லாம் ஆயிஷாம்மா ஆட்டுக்கடை பிரியாணி தான் பண்ண போறாங்க.
உங்க பையனுக்கு தான் எழுதிருக்கு உயிலு, உங்க அப்பாக்கு அப்புறம் அந்த உயில் வந்து உங்களுக்கு தான், உங்க பையனுக்கு சேர்றதுக்கு தான் என்கிட்ட வந்து வந்தாரு, நான் எழுதி கொடுத்துருக்கேன், அதுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து நான் பாத்து கொடுப்பேன், உயில் தான் எழுதியிருக்காரு உங்க அப்பா, உயில் வந்து உங்க பையனுக்கு எழுதியிருக்காரு அப்படின்றத சொன்னாரு என்கிட்ட. எங்களுக்குமே அந்த சந்தேகம் இருக்கு சார். எங்களுக்குமே அவர் வந்து எப்படி அதை ஏறி போட்டிருப்பாரு அப்படிங்கறத ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா வந்து இவருமே எங்களுக்கு காரணமா இருக்கலாம். ஏன்னா இப்ப இந்த இவருமே இவர் உயிரோட இருக்கிறதா இப்ப அவருக்கு பிரச்சனை. இவரை வந்து இது பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த சொத்தை வந்து நம்ம வந்து உங்க அப்பா வித்துட்டாரு, நாங்க எடுத்துக்கிட்டோம், உங்க அப்பா வித்துட்டாருன்னு சொல்லி மழுப்ப பொய் சொல்றதுக்கு தான் அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. எங்க அப்பா அவரா இறக்குறதுக்கு இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. கண்டிப்பா அவர் மேல சந்தேகம் இருக்கு சார், கண்டிப்பா அவர் மேல சந்தேகம் இருக்கு.
அவர் வந்து தான் ஒரு வழக்கறிஞர்ன்ற தெளிவா பதிவு பண்றாரு. சீமானுடைய வழக்கு, சாட்டை துரைமுருகன் வழக்கெல்லாம் நான் தான் பாக்குறேன்னு சொல்றாரு. ஒரு நீங்க அவர் போலியான வழக்கறிஞருங்கிறீங்க, அவர் மனைவிதான் வழக்கறிஞருங்க, அது எந்த அளவுக்கு உண்மை? இப்ப போல்டா சொல்றாரு, நான் வழக்கறிஞர் சொல்றாரு அவரு.
அவர் வந்து எங்க வக்கீல் சொன்னது வந்து அவர் வழக்கறிஞர் இல்ல. நாங்க எங்க எதுல பார்த்தாலுமே அவர் வழக்கறிஞரா இல்ல எங்களுக்கு. அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் ஹைகோர்ட்ல, எங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்க வந்து வழக்கறிஞரா அவங்களோட காட்டுது ஐடி. வேற எங்கேயுமே இவர் வந்து வழக்கறிஞர்னு ஐடி எதுலையுமே காட்டல அப்படின்றாரு. கடைசியா வந்து அவர் சாவறதுக்கு நாலு நாளுக்கு முன்னாடி கூட என்கிட்ட பேசுறாரு. நான் வந்து நம்பி வந்து நான் வந்து உயிலுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் கையெழுத்து போட்டேன், வேற எந்த காரணத்துக்காகவும் நான் கையெழுத்து போடல. நான் அப்படியும் கேக்குறேன், அப்பா நீங்க வந்து நாங்க வந்து இப்ப கேஸ் எடுத்து நடத்த போறோம்,
உயில் எழுதி வைக்கிறதா என்ன வந்தா என்பதெல்லாம் வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு. அதாவது திரிச்சு பேசுறாங்க, அதாவது உண்மையா சே- ஒரு பொய்யை வந்து சேர்த்து வச்சு பேசுறாங்க.
சரி சொத்து விற்கணும்னு அவர் அவர் எதுக்கு சார் பவர் எழுதி கொடுக்குறாரு? சொத்து விற்கிறவர் ஸ்ட்ரைட்டா வித்துட்டு போறேன், அவர் எதுக்கு இந்த வீட்டுல இருந்துகிட்டு அந்த வீட்டையே விற்கிறாரு? கடைசி அவர் எல்லா சொத்தையுமே இது பண்ணிட்டாரு, ஒரே வீடு தான் இருக்கு, அந்த வீடை கொடுத்துட்டு அவர் எங்க போய் இருப்பாரு கடைசி காலத்துல? இப்ப ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து அந்த வழக்கறிஞர் பேசுறாரு, அந்த சுரேஷ்ங்கிறவரு, அந்த உயில் வந்து உங்களுக்கு தாமா எழுதிருக்கு, அது கண்டிப்பா உங்க அப்பாக்கு அப்புறம் நான் வந்து அதை வந்து அதுல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு அந்த உயில் வந்து உங்க பிள்ளைங்களுக்கு சேர்ற மாதிரி நான் எழுதியிருக்கேம்மா, அதுல வந்து நான் தாம்மா முழுவ நிக்கிறேன், உங்க பிள்ளைங்களுக்கு வர வேண்டியது என் பொறுப்பு.
இவங்களை பொறுத்த வரைக்கும் சொந்த வளர்ப்பு ஆடு, வீட்டு மசாலா, சொந்த தயாரிப்பு எண்ணெயில பண்றதுனால டேஸ்ட்டுமே சும்மா பட்டையை கிளப்பிட்டாங்க. ஹைலைட்டான விஷயமே பிரியாணியில பீசஸுமே தாராளமா போட்டு பண்ணியிருந்ததோட ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு சேல் பண்ற இவங்க பக்கெட் பிரியாணியை ஆறு பேர் தாராளமா சாப்பிடலாம். அதே மாதிரி செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு நீங்க பிரியாணி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி இப்பயே ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா செப்டம்பர் ஒன்பது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க நேர்ல போய் கூட ராஜா முத்தையா மன்றத்துல ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அப்புறம் என்ன, ஆயிஷாமா ஆட்டுக்கிடாய் பிரியாணியை இப்பயே ப்ரீ புக் பண்ணுங்க. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அன்னைக்கு பரிசு அள்ளுங்க.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியப்பட்ட நபராக கருதப்படுகிறார். குறிப்பாக திருச்சி சம்பவம் கேள்விப்பட்டீங்க. ஒரு முதியவர் தற்கொலை செய்து கொண்டிருந்தார். அது வந்து காரணம் வந்து தவறாக ஒரு வழக்கறிஞர், போலி வழக்கறிஞர் எழுதி வாங்கிவிட்டதாக தகவல் ஜான்சன் முதல்ல பதிவு பண்ணியிருந்தாரு. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இல்ல அது வந்து அப்படி ஏமாற்றி வாங்கல அப்படின்னு சொல்லி ஜான்சன் ஒரு தனியார் யூடியூப் சேனல்ல ஒரு பதிவு பண்ணியிருக்காரு. அதற்காகத்தான் இப்ப அவருடைய மகளை அழைத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர் மகளுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லியிருந்தார்கள். அதன் காரணமாக அவர் மகளை இப்ப நேரடியாக சில விஷயங்களை பேச காத்திருக்கிறார். உண்மையா பொய்யா என்று அவருமே கேட்போம் வாருங்கள். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம் சார்.
இப்ப உங்களுடைய தந்தை இறந்து போன விஷயத்துல இருந்து இது பெரிய மர்மமாவே இருக்கு. குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது லட்சம் நான் முதலே பணம் கொடுத்துட்டேன், அதற்கு பிறகு இருபது லட்சம் லோன் போட்டு பணம் கொடுத்துட்டேன். இது மகளுக்கும் அவருடைய பையனுக்கும் தெரியும், இருந்தும் இவங்க என்ன ஏமாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை, நடந்தது என்ன?
இது வந்து ஃபுல்லாவே ஃபோர்ஜரி சார். ஃபுல்லாவே ஏமாத்து வேலை. எதுவுமே எனக்கும் தெரியாது, எங்க அப்பாவுக்கும் எதுவுமே தெரியாது. எங்க அப்பா போனது உயில் எழுத, உயில் எழுத போனேனாரு. எழுதி உனக்கு உயில் எழுதி வச்சிருக்கேம்மா அப்படின்னு தான் சொன்னாரு. அதுக்கப்புறமேட்டு என்கிட்ட வந்து நான் உயில் எழுதி ஒருத்தவங்கள்ட்ட பத்திரமா கொடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னாரு ரெண்டாயிரத்தி இருபதுல. அதுக்கப்புறம் நான் வந்து எங்க வீட்டுல வந்து எங்க வீட்டுக்கு இடையில ஒரு தடவை வந்தேன். வந்தப்ப இந்த மாதிரி நான் கேட்டேன், எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குப்பா, காசு கொடுங்கப்பான்னு கேட்டேன். அப்ப சொன்னாரு எங்க அப்பா, இந்த மாதிரி உனக்கு உயில் எழுதி வச்சிருக்கேம்மா, பாரிங்கிற ஒரு ஆள்கிட்ட வந்து நான் கொடுத்து வச்சிருக்கேன். அந்த பாரி மணி அவங்க எல்லாருமே ஒரே ஃபேமிலி தான். அந்த பாரிங்கிறவங்க வீட்டுல கொடுத்து வச்சிருக்கேன்னாரு. சரின்னு எங்க அப்பாவோட நான் கூட்டிட்டு போய் அந்த பாரிங்கிறவட்ட அந்த போலி பத்திரம் தான் என் கையில கொடுத்தது. அந்த பத்திரத்தை கொடுத்து நான் பத்திரம் உயில் எழுதியிருக்கேன், என் கையில காசா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தை என்கிட்ட கொடுத்தாரு. நான் சரி இப்ப காசு இருக்கிறப்ப கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரி அப்படின்ட்டு அதை நான் வாட்செல்லாம் பாக்கல. அதை வந்து பிள்ளைங்களுக்கு உயில் எழுதியிருக்கேன்னு சொன்னாரு. ஃபர்ஸ்ட் அவர் வந்து எனக்கு எழுதுனேன்னு சொன்னாரு. அதை வந்து மறுபடியும் என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாரு. அதனால நான் வந்து இவர் உயில் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. இவர் எழுதுவாரு மாத்துவாரு, மறுபடியும் எழுதுவாரு மாத்துவாருங்கிறதுனால நான் அந்த உயிலை வந்து ஒரு பொருட்டா எடுத்துக்கல. அந்த வாங்கிட்டு போய் எங்க வீட்டுல வச்சுட்டேன். அதை நாங்க வந்து ஃபுல்லா படிச்சும் பார்க்கல, எதுவுமே பண்ணல. அதுக்கப்புறமேட்டு ஆஹ் ஆனா வந்து அவரை பொறுத்தவரையும் இது வந்து உன் பிள்ளைங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன் உயிலு, இந்த வீட்டை வந்து உன் பிள்ளைங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு தான் என்ன சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இப்ப இடையில வந்து என் அண்ணன் வந்து இந்த மாதிரி குழந்தைய தத்தெடுக்க போறேன் அப்படின்னு சொன்னனால நான் வந்து எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா இந்த மாதிரி குழந்தை தத்தெடுக்க போறேன்றாங்க, இந்த மாதிரி அப்ப வந்து உயில் நீங்க வந்து என் பிள்ளைக்கு எழுதி வச்சேன் நீங்க அப்ப தத்தெடுக்க போறேன்றாங்க, அப்ப அதுல வந்து எனக்கு என்னன்னு எனக்கு முன்ன தெரியும்பான்னு எங்க அப்பா வந்து அந்த அந்த வக்கீல்கிட்ட போய் அந்த சுரேஷ்ங்கிறவங்களோட வக்கீல்கிட்ட போய் அவர்கிட்ட வந்து கேக்குறாரு, இந்த மாதிரி எனக்கு அதுல வந்து என் பொண்ணுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு, எனக்கு கிளியர் பண்ணுங்கன்னு. இப்போ ஒரு அஞ்சு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்து அந்த வழக்கறிஞர் பேசுறாரு, அந்த சுரேஷ்ங்கிறவரு, அந்த உயில் வந்து உங்களுக்கு தாமா எழுதியிருக்கு, அது கண்டிப்பா உங்க அப்பாக்கு அப்புறம் நான் வந்து அதை வந்து அதுல என்ன பிரச்சனை வந்தாலும் நான் உங்களுக்கு அந்த உயில் வந்து உங்க பிள்ளைங்களுக்கு சேர்ற மாதிரி நான் எழுதியிருக்கேமா, அதுல வந்து நான் தாம்மா முழுவ நிக்கிறேன், உங்க பிள்ளைங்களுக்கு வர வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னாரு. சரி சார், நான் அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு நானும் வந்து அதை வந்து சரின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இவங்க வந்து எங்க அண்ணன் வந்து இந்த மாதிரி குழந்தை தத்தெடுக்க போறேன்னு சொன்னால இந்த உயில் வந்து சரி என் பிள்ளைக்கு சேர்த்து எழுதுறேன் அப்பா கேக்குறாரு அப்பா குடு அப்படின்னு சொன்னோன்னா சரி நான் அந்த பத்திரத்தை எடுத்து நான் கொடுத்துட்டேன். கொடுத்து அதை கொண்டு போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து மறு உயில் இந்த மாதிரி எங்க அண்ணன் குழந்தையும் சேர்க்கறதுக்காக அதை போனப்பதான் அது வந்து இந்த மாதிரி ஃபுல்லா வந்து ஃபோர்ஜரி ஃபுல்லா வந்து அவர் மாத்திட்டார். அது வரைக்குமே எங்களுக்கு வந்து எங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் உயில் நான் எழுதியிருக்கேன், என்னைய பொறுத்தவரையும் எங்க அப்பா எனக்கு உயில் எழுதியிருக்காரு, அவ்வளவுதான். மத்தபடி இடையில சொல்றது எல்லாமே ஃபோர்ஜரி, எல்லாமே பொய், அதுல எந்த ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மைன்றது கிடையாது.
நீங்க அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட அவங்க உயிர் என்கிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட அவன் வந்தது அவன் உயிரிழது அல்ல, உயிரிழதுக்காக வர கிடையாது, அந்த சொத்தை விற்கிறதுக்காகத்தான் வந்தாங்க.
ஆஹ் சொல்லுங்க சார்.
நான் கஷ்டப்பட்டு நாற்பது லட்சம் ரூபாய் பணம் போட்டு விட்ட டாக்குமெண்ட் என் கையில இருக்குது அப்படின்னு சொல்றாரு.
இல்ல
நீங்க உயிரிழந்தே போகலன்னு சொல்றாரு.
இல்ல சார், அதான் சார் என்னைய பொறுத்தவரையும் எங்க அப்பாவை பொறுத்தவரையும் அவர் உயில் எழுததான் சார் போனது. நான் வந்து அப்பயும் சொல்றேன், அப்பா எனக்கு உயில் எழுதுறதுன்னா நான் சொல்ற வக்கீல்கிட்ட போங்க, எனக்கு வந்து நம்பிக்கையான அவங்கள்ட்ட நீங்க போங்கன்னு சொன்னேன். அவர் தான் சொன்னாரு, இந்த பாரி மணி இவங்க வந்து எங்க எங்க அம்மா இருக்கிறப்பல இருந்தே அவங்க எங்களுக்கு தெரியும், பழக்கமானவங்க. அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, நீங்க எதுக்கு சார் அங்கெல்லாம் அலையிறீங்க, எங்களுக்கு ஒரு வக்கீல தெரியும். இந்த பாரி மணிங்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க என்ன வந்து போன்ல பேசினாங்க, இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு வக்கீல தெரியுமா, நாங்க அந்த வக்கீல வச்சு உனக்கும் உன் பிள்ளைங்களுக்கும் நான் அந்த சொத்தை வந்து நான் எழுதி கொடுத்துட்றேன், அதுக்கு நாங்க பொறுப்பு. அது வந்து அவர் வந்து வயசானவர்னால அவரால் அலைய முடியாது, நீ சொல்ற இடத்துக்குலாம் அவரால் போக முடியாது, நாங்க ஒரு வக்கீல் இருக்காரு, அவர் வீட்லயே வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டு எழுதி உங்கள்ட்ட நான் வந்து உங்களுக்கு வந்து உயிர் எழுதி வச்சிடறோம் அப்படின்னு அவர் சொன்னாரு. எழுதி வைக்கிற மாதிரி எல்லாத்தையும் வந்து ஃபோர்ஜரி பண்ணி ஏமாத்திட்டு வீட்டுக்கு வந்து எல்லா டாக்குமெண்ட்டையும், இவர் தனியா இருப்பாரு வீட்டுல, எங்க அண்ணன் அண்ணி வேலைக்கு போயிருவாங்க, இவர் தனியா இருக்கிறனால இவங்கள்ட்ட வந்து பேச்சு கொடுத்துட்டு வீட்டுல இருக்கிற அம்புட்டு பத்திரமும் இந்த இடத்துக்கான எல்லா பத்திரத்தையும் வாங்கிட்டு போயிட்டாங்க. சரி சொத்து விற்கணும்னு அவர் அவர் எதுக்கு சார் பவர் எழுதி கொடுக்குறாரு?
என் சொத்தை விற்கிறவர் ஸ்ட்ரைட்டா வித்துட்டு போறேன். அவர் எதுக்கு இந்த வீட்டுல இருந்துகிட்டு அந்த வீட்டையே விற்கிறாரு? கடைசி அவர் எல்லா சொத்தையுமே இது பண்ணிட்டாரு, ஒரே வீடு தான் இருக்கு. அந்த வீடை கொடுத்துட்டு அவர் எங்க போய் இருப்பாரு கடைசி காலத்துல? எப்படி ஒரு மனுஷன் வந்து கடைசியில சம்பாரிச்ச சொத்தை கொடுத்துட்டு எப்படி அந்த வீட்லயே வாழ்றதுக்கு எப்படி இருப்பாரு? அவர் வந்து எங்களுக்குமே எழுதி கொடுக்கல. ஏன்னா அவர் வந்து இந்த வீட்டுல வந்து அவர் பேர பிள்ளைங்க இருக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் அவர் வந்து எங்களுக்குமே அதை பண்ணல. உங்க பேர்ல மாத்தினா கூட நீங்க வித்துருவீங்க, அதனால என் பேர பிள்ளைங்க மேல எழுதணும்ன்ற ஒரு ஒரு இதுல ஆசையில தான் அவர் வந்து அந்த பேர பிள்ளைங்கன்னு அந்த இதுல அந்த போலி பத்திரத்துல எழுதிருப்பாரு, என் பேர பிள்ளைங்க தான் இது வந்து விற்கிற உரிமை இருக்கு அப்படின்னு. அப்படி இருக்கிற ஒரு மனுஷன் எப்படி சார் வந்து இவருக்கு வந்து எழுதி கொடுப்பாரு? அஹ்
இல்ல நீங்க சொல்றீங்கம்மா, அவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எழுதி கொடுத்தது மகளுக்கும் மகனுக்கும் தெரியும், இடையில அந்த வீட்டை வந்து அளக்க வந்தாங்க, நான் அதிகாரிகளை கூட்டி போயிருந்தேன், அப்ப அவங்க மருமகன் உள்ள பெட்ரூம்ல இருந்தாங்க.
இதுக்கு வந்து என்ன
இருங்க இருங்க, நான் சொல்றதை கேட்டுட்டு நீ பதில் சொல்லுங்க. நான் முழுசா கேள்வி கேட்டுறேன், அப்புறம் நீ பதில் சொல்லுங்க. பெட்ரூம்ல அவங்க மருமகள் இருந்தாங்க, அவரு ஆரோக்கியம் நீ வெளியே வாமா அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே வர வச்சுட்டு அளந்தாங்க. அப்பெல்லாம் இவங்களுக்கு தெரியாதா அந்த இடத்த வாங்கியிருக்கேன்னு அப்படின்னு புள்ளி விவரமா சொல்றாங்க இல்லையா? அந்த இடத்த வித்ததும் தெரியும், வாங்க வந்தும் தெரியும், மருமக பெட்ரூம்ல இருந்து வெளியேற்றுனதும் தெரியும். அதுக்காக வந்து ஜான்சன் வந்து சண்டை போட்டிருக்காரு, எப்படி எங்க பொண்டாட்டி நீங்க அதை விட்டு வெளியேற போச்சு அப்படின்லாம் அவர் கேட்டிருக்காரு. அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவம் நடந்து உண்மையா பொய்யா? அப்புறம்
அது வந்து என்ன காரணம் எங்க அப்பா என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி வந்தாரு, வீடு அழகா இருக்கான், இந்த வீடு அழகா இருக்கான், அவர் வந்து வீடு கட்ட போறாராம், அந்த வீடு கட்டுறதுக்கு டிசைன் பாக்குறதுக்காக போட்டோ எடுத்தா அப்படின்னு என்கிட்ட வந்து எங்க அப்பா சொன்னாரு. இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எங்க அப்பா என்கிட்ட சொன்னாரு. இந்த மாதிரி ஆஹ் நான் வந்து இதுல இருக்கிறேன், அந்த வக்கீல் வந்தாரு, வீடு வந்து அவர் வந்து அழகா இருக்குன்னு போட்டோ எடுக்கிறாரு, அத போய் அண்ணனும் உங்க அண்ணனும் ஆஹ் இவங்களும் வந்து தப்பா இது பண்றாங்க, அவர் வந்து வீடு அழகா இருக்குன்னு தான் வந்து போட்டோ. அதான் நான் ஒரு வார்த்தை கேட்டேன், ஏன்பா வீடு அழகா இருக்கு, இது வந்து அது வந்து சிவில் இன்ஜினியர்னு ஒருத்தன் இருக்காங்க, இன்ஜினியரிங் கட்டுறவங்க கட்டுறவங்கள்ட்ட போய் கேட்கணும். இது வீடு கட்டியிருக்க வீட்டுல வந்து ஒரு பெட்ரூம்ல வந்து ஒருத்தவங்க இருக்கிறப்ப அதை வந்து எப்படிப்பா நீங்க வந்து அலோவ் பண்றீங்க வீட்டுல வந்து போட்டோ எடுக்கிறதுக்கு, அது முதல்ல தப்புப்பா அப்படின்னு நானும் சொன்னேன். இல்லம்மா அது தெரியாம பண்ணிட்டாங்க, இனிமேட்டு அதெல்லாம் நான் வீட்டுக்கு கூட்டு வரேன் அப்பயும் சொன்னேன். யாரையுமே வீட்டுக்கு கூட்டு வராதீங்கப்பா, யாரையும் நம்பாதீங்கப்பா நான் அவ்வளவு சொன்னேன். இல்லம்மா அவரு வந்து நம்பிக்கையா இருக்காரு, எனக்கு வந்து அவன் மேல அவ்வளவு நம்பிக்கை இருக்கு, எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாரு அப்படிலாம் யாரும் எனக்கு அப்படின்னு அவர் சொன்னாரு. கடைசியா வந்து அவர் சாவறதுக்கு நாலு நாளுக்கு முன்னாடி கூட என்கிட்ட பேசுறாரு, நான் வந்து நம்பி வந்து நான் வந்து உயிலுன்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் கையெழுத்து போட்டேன், வேற எந்த காரணத்துக்காகவும் நான் கையெழுத்து போடல. நான் அப்படியும் கேக்குறேன், அப்பா நீங்க வந்து நாங்க வந்து இப்ப கேஸ் எடுத்து நடத்த போறோம், நீங்க உண்மையை சொன்னா மட்டும்தான் அதை நாங்க நடத்த முடியும் அப்படின்னு சொன்னப்ப நான் கடை என்கிட்ட வந்து சாமி படத்தை எடுத்து அந்த சத்தியம் பண்ணி சொன்னாரு, நான் வந்து எந்த காசும் வாங்கல, நான் வந்து எந்த நான் இடத்த விற்கிறதுக்கோ எதுவுமே எனக்கு தெரியாது, நான் போட்டது வந்து உயிலுக்காக மட்டும்தான், உன் பிள்ளைக்கு உயில் எழுத போனேன், உயிலுக்கு கையெழுத்து போட்டேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற எதுவுமே எனக்கு தெரியாது, வேற எதுவுமே நான் பண்ணல அப்படின்ற என்கிட்ட.
இப்ப இதுல நியாயமான இன்னொரு சம்பவம் நம்ம யோசிக்க முடியாது. நீங்க இருவருமே அது கையெழுத்து போடல இல்ல இது வரைக்கும் ஒப்புக்கொண்டு
கையெழுத்து எதுலயுமே போடல சார். ஆஹ்
கையெழுத்து போடல. அப்ப கையெழுத்து போடலன்னா ஒருவேளை உங்க தந்தை உங்களுக்கு தெரியாம உங்க தந்தை அவருக்கு வித்திருக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா? ஆனா அந்த கொண்டு பார்க்க வேண்டியிருக்கல. உங்ககிட்ட பொய் சொல்லி அவர்கிட்ட வந்து எதுவும் வித்திருக்கான பவர் மாத்திருக்கிற வாய்ப்பு இருக்கா?
இல்ல சார், இல்ல. ஏன்னா இப்ப வித்திருக்கிறவரு எப்படி சார் என்கிட்ட வந்து உன் பிள்ளைக்கு நான் உயில் எழுதியிருக்கேன், உன் பிள்ளைக்கு நான் உயில் எழுதியிருக்கேன், நான் காசு கேட்கறப்பெல்லாம் இந்த காரணத்தை தான் சொல்லுவாரு. எனக்கு கஷ்டமா இருக்குமா சார், இல்ல உன் பிள்ளைக்கு உயில் எழுதியிருக்கேன், எனக்கு அப்புறம் அந்த இடம் உனக்கு தான் வரும், எனக்கு அப்புறம் அந்த இடம் உனக்கு தான் வரும், அதனால வந்து என் கையில எல்லாத்தையும் நான் வித்துட்டேன், என் கையில வேற எந்த காசும் இல்ல, அதனால இந்த இடத்த உன் பேர்ல எழுதி கொடுத்துருக்கேன், உனக்கு நான் எதுவுமே செய்யல, அதனால ரெண்டு பிள்ளைய நீ வச்சிருக்க, அதனால இந்த இடத்த உனக்கு நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு தான் அவர் என்கிட்ட சொன்னது. அப்படி அவர் பவர் எழுதி கொடுத்த மனுஷன் வந்து எப்படி சார் இது உன் பிள்ளைக்கு நான் எழுதி கொடுத்தேன்னு சொல்றாரு அவரு.
ஓகே மேடம், இன்னொரு விஷயம் சொல்றாங்க. அதாவது அவர் வந்து தான் ஒரு வழக்கறிஞர்ன்ற தெளிவா பதிவு பண்றாரு. சீமானுடைய வழக்கு சாட்டை துரைமுருகன் வழக்கெல்லாம் நான் தான் பாக்குறேன்னு சொல்றாரு. ஒரு நீங்க அவர் போலியான வழக்கறிஞருங்கிறீங்க, அவர் மனைவிதான் வழக்கறிஞருங்க, அது எந்த அளவுக்கு உண்மை? இப்ப போல்டா சொல்றாரு, நான் வழக்கறிஞர் சொல்றாரு அவரு
அவர் வந்து எங்க வக்கீல் சொன்னது வந்து அவர் வழக்கறிஞர் இல்ல, நாங்க எங்க எதுல பார்த்தாலுமே அவர் வழக்கறிஞரா இல்ல எங்களுக்கு. அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் ஹைகோர்ட்ல, எங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல அவங்க வந்து வழக்கறிஞரா அவங்களோட காட்டுது ஐடி, வேற எங்கேயுமே இவர் வந்து வழக்கறிஞர்னு ஐடி எதுலையுமே காட்டல அப்படின்றாரு. எங்க வழக்கறிஞர் சொல்றதை வச்சுதான் நாங்க சொன்னோம்.
அப்படிங்களா? அவங்க அப்ப நீங்க போலி வழக்கறிஞர்னு சொல்றீங்களா? ஏன்னா அவரு நான் வந்து சாட்டை துரைமுருகன் சீமான் கட்சிக்கெல்லாம் சீமானுடைய ஜாமீனுக்கெல்லாம் நான் ஆஜராகிறேன், எஸ்பி வருணுடைய வழக்கு கூட நான் ஆஜராயிருக்கேன்னு சொல்றாரு எங்கம்மா. அதான் கேட்கிறேன் நான். அது
அவர் வழக்கறிஞரா இல்லையான்றது எனக்கு தெரியாது சார். ஆனா எங்க அப்பாட்ட சொன்னது அவர் வழக்கறிஞர்னு. எங்க அப்பாட்ட சொன்ன வார்த்தை நான் வக்கீல்.
ஓகே. ஆனா இப்ப வழக்கறிஞர் அப்ப நீங்க வழக்கறிஞர் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும் நான் கேட்கிறேன்.
எங்க வக்கீல் வந்து என்ன சொன்னாரு, அவர் வந்து நாங்க தேடி பார்த்தோம் எந்த ஐடி ப்ரூஃப்ல அவரோட ஐடி ப்ரூஃப் இல்ல. நாங்க சிசிடிவி டூலையும் நாங்க கேட்டோம், அவரோட ஐடி ப்ரூஃப் வாங்குங்க, அவர் வழக்கறிஞரா இல்லையான்றது முதல்ல எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு நாங்க கேட்டோம். அவங்க கேட்டப்பயுமே அங்க சரியான பதில் கொடுக்கல அவரு. அந்த சுரேஷ்ங்கிறவர் அவரோட ஐடி ப்ரூஃப கொடுக்கல. அப்ப எங்களுக்கு அதுல சந்தேகம் வருது, அவர் வழக்கறிஞரா இல்லையாங்கிறது எங்களுக்கு அப்பதான் சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா அந்த சிசிடிவி அங்க புகார் கொடுத்தப்ப நாங்க கேட்டோம், எங்களுக்கு வந்து இவர் வழக்கறிஞரா இல்லையான்னு எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கேட்டப்ப அவர் அங்க எந்த டாக்குமெண்ட்டுமே அவர் கொடுக்கல. அதுல இருந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் வந்துச்சு, அப்புறம் வழக்கறிஞரா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு. அவன் நம்பிக்கை எனக்கு அப்படி துரோகம் பண்ண மாட்டாரு, சுரேஷ்ங்கிற வக்கீல் எனக்கு அப்படி துரோகம் பண்ண மாட்டாரு, நீங்க வந்து ஏதோ எனக்கு பொய் சொல்றீங்க, நான் போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல பாக்குறேன், சொத்து என் பேர்ல தான் இருக்கு, என் பிள்ளைங்களுக்கு என் பேர பிள்ளைங்களுக்கு தான் நான் சொத்து எழுதுனேன் அப்படின்னு அவர் நேரடியா போய் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கேட்டிருக்காரு. இந்த மாதிரி என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி என் சொத்து என் பேர்ல இருந்து மாறிடுச்சுன்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத போய் அவர் இப்ப கூட போய் அவர் வந்து கேட்டுட்டு வந்து தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து மனசளவுல உடஞ்சிட்டாரு. என்கிட்ட போன் பண்ணி அழுதாரு.
அவங்க எழுத படிக்க தெரியாது நீங்க சொல்றீங்க, அவர் சொல்றாரு அவருக்கு நல்லா எழுத படிக்க தெரியும், மற்ற சொத்துக்களை அப்படி வித்திருக்காருன்றாரு. சிவகங்கை சொத்தை வித்திருக்காரு, மற்ற ரெண்டு சொத்தை சொத்தை வித்திருக்காரு, அவருக்கு நல்லா எழுத படிக்க தெரியும் சொல்றாரு.
சார் கையெழுத்து போடுறதுக்கு எழுத படிக்க தெரியும் சார். எழுத படிக்க தெரியறதுக்கும் ஒரு கையெழுத்து போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல சார்.
எழுத படிக்க
இல்ல சார், அது பொய் சார். எங்க அப்பாவுக்கு வந்து எழுத படிக்க தெரியாது.
அவர் எவ்வளவு படிச்சிருக்காரு?
எழுதனா கையெழுத்து போடுவாரு,
ஓ, கையெழுத்து மட்டும் போட தெரியுமா? படிக்கவே இல்லையா அவரு?
கையெழுத்து மட்டும் போட தெரியும். அவர் ஸ்கூலுக்கே போல, நாலாவது மூணாவது கூட அவர் போல, ஸ்கூல்லயே அவரு போய் சேரவே இல்லை. ஸ்கூல்ல அவரு ரெண்டாவது நாலாவது படிக்கிறப்பே அவர் ஸ்கூல்ல இருந்து டிஸ்கண்டினியூ ஆயிட்டாரு. எங்க அப்பாக்குன்னு எந்த சர்டிபிகேட்டுமே கிடையாது, படிப்பு சர்டிபிகேட்னு எதுவுமே கிடையாது.
இல்ல, அவர் இன்னொரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இப்ப வந்து அந்த வேல்யூ, அந்த வீட்டோட வேல்யூ கூடிடுச்சு, அதனால இவங்க சேர்ந்து என்னன்னா என்னை ஏமாத்த பாக்குறாங்க. திமுக காரங்க வந்து திமுக காரங்க பத்து பேர் வந்து அந்த சொத்தை நான் கூட உங்களுக்கு வித்து தரேன், அவருக்கு அவர்கிட்ட அந்த வீடை மாத்தி விடாதீங்க, அவங்க வந்து உங்களை அவங்க வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்தா சொல்றாங்களே, அது உண்மையா?
பொய் சார், அம்பிட்டு பொய் சார். இல்ல சார், பொய் சார், எல்லாமே பொய், எல்லாமே பொய், எல்லாமே அவர் சொல்றது எல்லாமே பொய். அவர் சொல்றதுல ஒரு பெர்சன்டேஜ் கூட உண்மை கிடையாது. அவர் சொல்றது ஃபுல்லாவே பிளான் பண்ணி இந்த சொத்தை எப்படி இவங்கள்ட்ட இருந்து வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி யோசிச்சு என்னென்ன மாதிரி சொன்னா இந்த சொத்து நம்ம கைக்கு வரும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கான இது நாங்க வந்து கோர்ட்ல வந்து நான் என்னென்ன சாட்சி என்னால சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் நான் சொல்லிருப்பேன்.
ஓகேம்மா. இப்ப உச்சபட்சமா ஒரு கேள்வி, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து வீல் சேர் தான் ஓட்டி போவாரு, வீல் சேர்ல இருந்தாரு, அவர் வந்து சீலிங்ல எப்படி வந்து ஆஹ் இல்ல அவங்க சொல்றாங்க, கேட்டு கேட்டு பேசுங்க, கேட்டு பேசுங்க.
அவர் சொல்றது எல்லாமே பொய். வீட்டாரெல்லாம் ஓட்டிட்டு
வீல் சேர்ல தான் போவாரு அவரு, நான் உயரமும் கம்மி, எப்படி வந்து ஃபேன்ல வந்து அவர் தூக்குப்பட முடியும்? அவரு அதாவது அவர் தற்கொலை செஞ்சது ஏதோ மர்மமான மர்மமான சந்தேகம் இருக்குன்னு சொல்றாரு. குறிப்பா உங்களை சந்தேகப்படுற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர் வந்து எங்களுக்குமே அந்த சந்தேகம் இருக்கு சார். எங்களுக்குமே அவர் வந்து எப்படி அதை ஏறி போட்டிருப்பாரு அப்படிங்கறத ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஏன்னா வந்து இவருமே எங்களுக்கு காரணமா இருக்கலாம். ஏன்னா இப்ப இந்த இவருமே இவர் உயிரோட இருக்கிறதா இப்ப அவருக்கு பிரச்சனை. இவரை வந்து இது பண்ணிட்டோம்னா நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த சொத்தை வந்து நம்ம வந்து உங்க அப்பா வித்துட்டாரு, நாங்க எடுத்துக்கிட்டோம், உங்க அப்பா வித்துட்டாருன்னு சொல்லி மலுப்ப பொய் சொல்றதுக்கு தான் அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. எங்க அப்பா அவரா இறக்கிறதுக்கு இவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து இப்போ வந்து சரி இவரா இது பண்ணிட்டாரு அப்படின்னா இறந்துட்டாருன்னா நமக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சு, நம்ம ஆட்டோமேட்டிக்கா வந்து இவங்களை வந்து கிளப்பி விட்டு நம்ம வந்து உங்க அப்பா வித்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய் சொல்லி இந்த வீட்டை எடுத்துடலாம்னு நினைச்சாரு. ஆனா எங்க அப்பா அதுக்குள்ள எங்களுக்கு வந்து பிரச்சனை தெரிஞ்சிருச்சு. எங்க அப்பா வந்து எங்கள்கிட்ட சொல்லிட்டாரு, இல்லம்மா நான் அதை விற்கல, நான் எதுவுமே பண்ணல, நான் உயிலுக்கு மட்டும்தான் கையெழுத்து போட்டேன் அப்படிங்கிறது எங்க அப்பா மூலியமா இப்ப எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அவர் பொறுத்த வரையும் எங்க அப்பா உடம்பு சரியில்லாதவரு, இவர்கிட்ட எழுதி வாங்கிட்டு இவராவே இறந்துருவாரு, அதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டுக்கு போயிடலாம்னு நினைச்சாரு. எங்க அப்பா அதுக்குள்ள எங்களுக்கு இந்த பிரச்சனை தெரிய வந்ததுனால இப்ப வந்து அவர் வேற வேற கதைகள்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு. அதுதான் உண்மை, அவ்வளவுதான்.
அப்ப வந்து அவர் மேல நீங்க சந்தேகப்படுறீங்களா?
கண்டிப்பா அவர் மேல சந்தேகம் இருக்கு சார். கண்டிப்பா அவர் மேல சந்தேகம் இருக்கு.
ஓகேக்கா, இப்ப என்னன்னா இப்ப கடைசி வரைக்கும் அவர் உயிரிழந்ததான் போனா நீங்க சொல்றீங்க, இல்ல நான் சொத்து எழுதி வாங்கிட்டேன்றாரு.
உயிரிழ
ஒரு நாள் ஒரு பொழுதாவது நான் என்ன கேட்கிறேன், ஒரு நாள் ஒரு பொழுதாவது உங்களிடமோ அல்லது உங்க அண்ணனிடமோ நான் அந்த சொத்தை எழுதி வாங்கிட்டேன், நீங்க கையெழுத்து போடுங்கன்னு அந்த அட்வொகேட் கேட்டாரா உங்ககிட்ட? அட்வொகேட் அட்வொகேட் சொல்லப்படுது அந்த நபர் உங்கள்கிட்ட கேட்டாரா?
இல்ல சார். இல்ல சார். இல்ல சார். இல்ல சார். இல்ல சார். அது ஃபுல்லா பொய் சார். அது ஃபுல்லா பொய். எழுதி வாங்கினது எப்படி சார் எங்களுக்கு வந்து இப்ப வந்து இப்ப எழுதி வாங்கினது நாங்க ஏன் சார் இப்ப வந்து நாங்க கத்துறோம்?
மேடம் நான்
எங்களுக்கு தெரிய வர்றது இப்பதானே சார். ஏன்னா இது வரைக்கும் எங்க அப்பா பேர்ல தான் இருக்குன்னு தான் நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்பயுமே நான் நகை நான் சொன்னேன், அப்பா அந்த மாதிரி வீட்டுல வந்து போட்டோ எல்லாம் எடுக்கிறாங்கன்றாங்க. இந்த மாதிரி எனக்கு சந்தேகமா இருக்கு, நீங்க வீட்டுல வந்து போய் நகல் எடுத்து பாருங்க, இப்ப வீடு உங்க பேர் தான் இருக்கான்னு முதல்ல அதை செக் பண்ணுங்க அப்படின்னப்ப ஒரு பொய்யான நகல் வந்து அந்த வக்கீலுங்கிறவரு ஒரு பையன் பொய்யான நகலை கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. வீட்டுல ஈசி போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இடம் உங்க பேர்ல தான் சார் இருக்கு.
இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, ஓகே நான் என்ன கேட்கறேன், ஒரே ஒரு கேள்விதான். நீங்க இருவரும் அந்த அட்வொகேட் சொல்லக்கூடிய நபர்கிட்ட பேசிருக்கீங்களான்னு கேட்கிறேன். ஒரு முறையாவது பேசலையா? பேசுனது இல்லையா? நீங்க
பேசிருக்கேன் சார், எங்க அப்பா மூலியமா பேசிருக்கேன் சார்.
என்ன சொன்னார் அப்ப? என்ன பேசுனீங்க?
உயில் வந்து உங்க பையனுக்கு எழுதியிருக்கு. உயில் வந்து உங்க அப்பா வந்து உயில் வந்து உங்க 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 பிள்ளைங்களுக்கு உங்க பையனுக்கு தான் எழுதியிருக்கு உயிலு, உங்க பையனுக்கு தான் எழுதியிருக்கு உயிலு. உங்க அப்பாவுக்கு அப்புறம் அந்த உயில் வந்து உங்களுக்கு தான், உங்க பையனுக்கு சேர்றதுக்கு தான் என்கிட்ட வந்து வந்தாரு, நான் எழுதி கொடுத்துருக்கேன். அதுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து நான் பாத்து கொடுப்பேன். உயில் தான் எழுதியிருக்காரு உங்க அப்பா, உயில் வந்து உங்க பையனுக்கு எழுதியிருக்காரு அப்படின்றத சொன்னாரு என்கிட்ட.
ஓகே அம்மா, உங்களுடைய சில சில சந்தேகங்கள் ஏற்படுது. நீங்க அந்த வக்க வழக்கறிஞர் மேலேயே அந்த வழக்கறிஞர் சொல்லப்படுது அந்த நபர் மேலே சந்தேகப்படுறீங்க, அவரோட கொலை செஞ்சுக்கலாம்னு சொல்றீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. ஆனா அது அவர் வந்து உங்க மேல பழி சொல்றாரு, நீங்க கூட கொன்றுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு துணியில அவர் பேசுகிறாரு. எதுக்கு தெரிய தெரியல. வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம எதையுமே எதையுமே உண்மைன்னு சொல்லிட முடியாது. உங்களுடைய விளக்கங்களை சொல்லியிருக்கிறீங்க, அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த உங்கள் தனிப்பட்ட ஒரு சொத்து சார்ந்த விஷயத்துல இது வந்து அரசு உள்ளீடு இருக்கிறதா, அந்த வழக்கறிஞர் உண்மையான வழக்கறிஞரா இல்லை என்றும் தெரியவில்லை. அதுவுமே விசாரணைக்கு மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். இந்த விவகாரத்தில் உள்ள அரைக்காலத்தை நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றிங்கம்மா.